ஹாய், இன்னைக்கு பார்க்க போது cauliflower fry Kerala ஸ்டைலில் எப்படி பண்ணலான்ட்டு இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, காலிஃப்ளவர் வந்து இந்த அளவுக்கு எடுத்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா சுடு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன போட்டு மிக்ஸ் பண்ணணும்னு நான் இப்போ சொல்கிறேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: மிளகாத்தூள், மல்லிப்பொடி, காஷ்மீர் ரெட் சில்லி. இது வந்து காரம் இருக்காதுங்க, கலராக இருக்கிறதுக்காக இது போடுறது. மஞ்சப்பொடி, உப்பு, நாலு பூண்டு எடுத்து பூண்டு மட்டும் எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற வைங்க. ஊற வச்சுட்டு ஃப்ரை பண்ணலாம். அப்புறம் எப்படி எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு நான் பார்க்கலாம். நல்லா அங்கே பாருங்க, மிக்ஸ் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா ஏன் மிக்ஸ் பண்ணி வெயிட் பண்ணுறோம், இருபது நிமிஷம் ஊற வைக்கிறோம் அப்படின்னா இருபது நிமிஷம் ஊற வைக்கலாம். கால் மணி நேரம் அல்லது கால் fifteen minutes to twenty minutes வந்து நல்லா ஊற வைங்க. ஏன் வந்து இதை ஊற வைக்கிறோம் அப்படின்னா, இந்த மசாலா எல்லாமே காலிஃப்ளவரில் வந்துட்டு இறங்கிரும். அப்போ ஃப்ரை பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் காலிஃப்ளவர். அதுக்காக தான் ஊற வைக்கிறது. நல்லா கால் மணி நேரம் வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. மசாலாலாம் வந்துட்டு காலிஃப்ளவரில் வந்துட்டு நல்லா பிடிச்சிருக்கு. நல்லா காலிஃப்ளவரில் வந்து மசாலா இறங்கியிருக்கும். இப்போ வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு, கடாய் வச்சாச்சு. எண்ணெய் எண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கங்க. எண்ணெய் வந்து சூடாயிடுச்சுன்னா அடுத்து வந்துட்டு கடுகு. கடுகு வந்து வெடிச்சிருச்சுன்னா அடுத்து வந்துட்டு சோம்பு. சோம்பும் சோம்பு வந்து வெடிச்சிருச்சுங்க. அடுத்து வந்துட்டு காலிஃப்ளவர் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கா காலிஃப்ளவர் போட்டு நல்லா வந்து கிண்டுங்க. நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுங்க. நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். நல்லா அப்போ தான் வந்து நல்லா காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை ஆகிருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மசாலாலாம் போட்டு நம்ம ஊற வச்சு ஃப்ரை பண்ணுறோம். அதனால் வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கேரளா ஸ்டைல். நீங்கள் பாருங்கள் நான் என்ன எப்படி செய்கிறேன்ட்டு. கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன் வந்து தண்ணி ஆட் பண்ணுறோம் அப்படின்னா காலிஃப்ளவர் வந்து நல்லா வேகணும். நல்லா கடைசியாக வந்து நல்லா நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து காலிஃப்ளவர் வந்து நல்லா வேகட்டுங்க. இது வந்து நல்லா சுண்டிடும், நல்லா ஃப்ரையாகவே ஆகிடும். காலிஃப்ளவர் நல்லா வெந்துச்சுன்னா இது வந்து நல்லா ஃப்ரை ஆயிரும். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணோம். இப்போ நல்லா வந்து ஃப்ரை ஆக போகுதுங்க. நல்லா இப்போ நான் சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டேன். இப்போ வந்து நம்ம ஃபுல்லில் வச்சு நல்லா டீப்பாக வந்து ஃப்ரை பண்ணிடலாங்க. பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகுது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு போதும் அப்படின்னா கூட ஆஃப் பண்ணிடலாம். நல்லா காலிஃப்ளவர் வந்து நல்லா வெந்துருச்சு. நான் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த அளவுக்கு வேணும்னா கூட நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லை இன்னும் நல்லா ஃப்ரை ஆகணும் அப்படின்னா மட்டும் இன்னும் கொஞ்சம் இன்னும் வந்து அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணலாம். ஏன்னா ஆயில் இருக்குது இதில், அடியெல்லாம் பிடிக்காது. காலிஃப்ளவர் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்ல மசாலாலாம் வந்து காலிஃப்ளவரில் பிடிச்சி நல்லா மசாலாலாம் இறங்கியிருக்கு காலிஃப்ளவரில். என் தண்ணியெல்லாம் ஆட் பண்ணி சுத்தமாக தண்ணியே இல்லை. நல்லா வந்து டீப்பாக வந்து ஃப்ரை ஆயிருச்சு. சுவையான காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. இது வந்து கேரளா ஸ்டைலு. சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு சைட் டிஷ்ஷு. சாம்பார் வச்சுட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இது எது எதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் தொட்டுக்கிறதுக்கு அப்படின்னா சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம் இதெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சுவையான காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.
அடுப்பு வந்து இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த கலரில் இருக்குது. காஷ்மீர் மிளகாய் பொடி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா கலராக இருக்குங்க, ரெட் கலரில் இருக்கும், நல்லா கலர் கொடுக்கும். அதுக்காக தான் வந்து யூஸ் பண்ணுறது. நீங்கள் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒன்று விட்டுறலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.